அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கையின் நோக்கம் சேவை செய்வதாகவும் பிறருக்கு கருணை காட்டுவதாகவும் உதவுவதாகவும் இருக்க வேண்டும் என்கிறார் பிரான்ஸ் தத்துவியலாளர் எழுத்தாளர் ஆல்பர்ட் ஸ்வெய்சர். பிறருக்கு உதவுவதை ஒரு வேலையாகவே வைத்திருப்பவர்கள் இந்த உலகில் உண்டு. அவர்கள் அபூர்வமானவர்கள். இப்படிப்பட்ட நல்லறம் கொண்டவர்களால் தான் மழை பொழிகிறது என சொல்வதெல்லாம் அவர்கள் பொருட்டுதான். அது சரி, பாத்திரமறிந்து பிச்சையிடு என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, ஒருவருக்கு உண்மையிலேயே உதவி தேவைப்படுகிறதா, அவர் உண்மையை சொல்லித்தான் பணம் கேட்கிறாரா என்றெல்லாம் ஆராயாமல் உதவி செய்வது சரியா என்ற கேள்வி எழலாம். இது விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள என்கிறார் திருவள்ளுவர். அதாவது இரந்து வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பதுதான் நல்ல குடியில் பிறந்தவர்களின் நற்பண்பு என்கிறார். அதுக்காக கேட்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியாமல் கொடுத்துட முடியுமா என்று கேட்கலாம். அதற்கும் நம் பண்டைய இலக்கியத்தில் பதில் சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். ஈயென இரத்தல் இழிந்தன்று, அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று என்கிறது ஒரு புறநானூற்று பாடல். அதாவது ஏதாவது கொடுங்களேன் என்று ஒருவர் இரந்து கேட்பது இழிவான செயல். அப்படி கேட்பவரிடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது அதைவிட இழிவான செயல் என்பது இதன் பொருள். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதையும் மனதில் வைத்துக் கொள்வது நல்லது. எத்தனையோ பேர் எது எதற்கோ நன்கொடை வழங்கிய செய்திகளை அன்றாடம் கேள்விப்படுகிறோம். அண்மையில் மதுரையை சேர்ந்த ஒரு பெண்மணி 7.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொந்த நிலத்தை ஒரு பள்ளிக்கு நன்கொடையாக கொடுத்தது பலரின் பாராட்டையும் பெற்றது. இப்படி தெரிந்தும் தெரியாமலும் பிறருக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்பவர்கள் ஏராளமானோர் உலகெங்கும் இருக்கிறார்கள். அப்படி நன்கொடை வழங்கியவர்களின் பெயர் ஆயுபூரணம். அவர்களில் கோல்ஃப் விளையாட்டு வீரர் ரொபர்ட்டோ டி விசென்சோ வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படும் சம்பவம் மிக முக்கியமானது. பிறருக்கு கொடுப்பதால் யாரும் ஏழையாவதில்லை என்கிறார் ஆன் பிராங்க். கோல்ஃப் கொஞ்சம் வித்தியாசமான விளையாட்டு. பெரும்பாலும் புல்வெளிதான் மைதானம். இந்தியாவில் கிரிக்கெட் கொண்டாடப்படும் அளவுக்கு உலக அளவில் கால்பந்து விளையாட்டுக்கு இருக்கும் ரசிகர்கள் அளவுக்கு கோல்ஃபுக்கு வரவேற்பு இல்லை. ஆனால் அதிலும் சாதித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் ரொபர்ட்டோ டி விசென்சோ. கோல்ஃப் மைதானத்தில் தூர போய் விழும் பந்துகளை பொறுக்கி எடுக்கும் வேலையை செய்பவர்களை கேடி என்பார்கள். அந்த வேலையை செய்த டி விசென்சோ கோல்ஃப் விளையாட்டில் கில்லியானார். அர்ஜென்டினாவில் வில்லா பாலெஸ்டர் என்ற நகரில் 1923ஆம் ஆண்டு பிறந்தவர் டி விசென்சோ. சரி, கதைக்கு வரும். Professional Golfers Associations of America ஆண்டுதோறும் சாம்பியன்ஷிப் போட்டி ஒன்றை நடத்துவதுண்டு. அதில் கலந்து கொண்டார் டி விசென்சோ. அந்த போட்டியில் அபாரமான வெற்றி பெற்றார். அதற்காக அவருக்கு மிக பெரிய தொகை ஒன்றை செக்காக கொடுத்தார்கள். அந்த நாளின் இறுதியில் மைதானத்தை விட்டு வெளியே வந்தார்.
தன் கார் நிற்கும் இடத்துக்கு போனார். காருக்கு அருகில் ஒரு பெண்மணி நின்று கொண்டிருந்தார். ஏழ்மையான தோற்றம், முகம் வாடி போயிருந்தது. அந்த பெண்மணி டி விசென்சோ அருகே வந்ததும், சார் ஒரு நிமிஷம் என்றார். சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் என்று கேட்டார் டி விசென்சோ. எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான் டாக்டர். அவனுக்கு சீரியஸான வியாதின்னு சொல்கிறார். உடனே ஆப்ரேஷன் பண்ணணுமா, ஆனால் என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. சொல்லும்போது அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. டி விசென்சோ கொஞ்சம் யோசிக்கவே இல்லை. அவர் கொடுத்திருந்த பரிசு செக்கை பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்தார். இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க, உங்கள் பையனை பத்திரமாக பார்த்துக்கோங்க என்றார். அந்த பெண்மணி நன்றி சொல்லிவிட்டு செக்கை வாங்கி கொண்டு டி விசென்சோ தன் காரில் ஏறினார். இது நடந்து ஒரு வாரம் கடந்திருக்கும். கோல்ஃப் கிளப்பில் இருந்தார் டி விசென்சோ. அப்போது கிளப் ஊழியர் ஒருவர் அவர் அருகே வந்தார். சார், ஒரு விஷயம். என்ன? போன வாரம் நீங்கள் சாம்பியன்ஷிப்பில் ஜெயிச்சிங்கல்ல? ஆமாம். அப்போது ஒரு அம்மா வந்து உங்ககிட்ட உதவி கேட்டாங்கன்னும் அதை பார்த்ததாக ஒரு பையன் சொன்னான். ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அந்த அம்மாவுக்கு பொய் சொல்லி பணம் பிடுங்கிறது தான் வேலை சார். உங்ககிட்டையும் பொய் சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா அந்த அம்மாவோட பையனுக்கு ஒன்றும் ஆகலையா? நல்லா தான் இருக்கானா? அவனுக்கு என்ன, ரொம்ப நல்லா கல் மாதிரி இருக்கான். ரோபோட்டு டி விசென்சோ சொன்னார், thank God, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயத்தை சொன்னீங்க, thanks சொல்லிவிட்டு கோல்ஃப் விளையாட போய்விட்டார். ஊழியர் அவர் போவதை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். ரோபோட்டு டி விசென்சோ வாழ்வில் நடந்ததாக சொல்லப்படும் இந்த சம்பவம் கட்டுக்கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இது உணர்த்தும் செய்தி முக்கியமானது. ஒருவருக்கு உதவி செய்த பிறகு அவரை பற்றி ஆராயக்கூடாது. நன்றி, வணக்கம்.